அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசானுக்கு வணக்கம். அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார். வாழ்க வளமுடன். எல்லாரும் நல்லா இருக்கணும். இது ஏறத்தாழ நிறைவு வகுப்பு பக்கத்துல வந்துட்டோம். ஸோ மீண்டும் ஒரு முறை நம்ம தொகுத்து சொல்லணும் உங்களுக்கு. ராசி காரகத்துவம் பார்த்தோம். இதை மீண்டும் 12 ராசிகளுக்கு காரகத்துவங்களை ஞாபகம் வச்சுங்க. ஒரு ராசிக்கு மினிமம் ஒரு 10 காரகத்துவம் மட்டும் போதும். 10 ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு மட்டும் ஒன்று சொல்லிடுறேன். இப்போ மேசம் அப்படின்னா சரம், அடுத்து நெருப்பு, சர நெருப்பு, சிறிய குன்றுகள் உள்ள முள் காடுகள் உள்ள பகுதி, வாழ் இடம் அப்படிங்கிறப்போ 3, தலை 4, தலைங்கிறப்ப தலைநகரம் அதை வச்சுக்கலாம். 5 என்ன சொல்லலாம்? இப்ப இதுவரையில் ஈஸியா சொல்லிவிட்டீங்க. 5 ஆடு, அந்த சிம்பல் இல்லையா? 6, ஆறாவதா என்ன சொல்லலாம்?
ஆண் ராசி, ஒற்றை ராசி, ஒற்றைப்படை ராசி,
ஆண் ராசி, ஒற்றைப்படை. இப்ப ஆண் ஒற்றைப்படை ரெண்டும் ஒன்னாவே வச்சுக்கிட்டோம். 7
செவ்வாய் அதிபதி,
அதிபதி செவ்வாய். 8 சூரியன் உச்சம்.
சூரியன் உச்சம்.
9 அப்ப சனி நீசம் சொல்லிடலாமே, சனி நீசம்.
நினைச்சாங்க சனி நீசம்.
10 அங்க இருக்கிற நட்சத்திரங்களை எடுத்துங்க,
அஸ்வினி, பரணி, கிருத்திகை.
பரணி, அவ்வளவுதான். இப்ப பாருங்க, இந்த மேஷத்துக்கு என்னென்ன பண்புகள் எல்லாம் இருக்கும் அப்படின்னா சர நெருப்பு, ஆட்டினுடைய குணங்கள் இருக்கும். அடுத்து அந்த மாதிரி இடங்கள்லாம் அங்க பிறந்தவங்களுக்கு பிடிக்கும். எந்த மாதிரி இடங்கள்? இடங்கள் சொன்னோம் இல்லையா, குறிஞ்சி நிலம் சொன்னோம். அந்த இடங்கள் அவங்களுக்கு பிடிக்கும். தலைமை, இப்ப மேஷம் பாதிச்சுன்னா தலையில் ஒரு பாதிப்பு இருக்கலாம். மேஷம் நல்லா இருந்தா தலைமை பதவி கிடைக்கலாம். ஏன்னா தலைமை அப்படின்னா தலை நகரத்தையும் குறிக்கும், நிர்வாகத்தின் தலைமையும் குறிக்கும். அதுக்கு தான் நான் அரசு வேலைன்னு சொல்லும் பொழுது செவ்வாயையும் சேர்த்தி சொல்லியிருப்பேன். சூரியனை சொல்லுவோம், செவ்வாயையும் சொல்லலாம். இப்படி ராசி காரகத்துவங்களை எடுத்துக்கிட்டே போகணும். இன்னும் நிறைய சொல்லலாம். என்ன சொன்னோம்? அஸ்வினி இருக்கு. அஸ்வினியில 4 பாதம். இப்ப அஸ்வினி 1ஆம் பாதத்துல ஒரு கிரகம் நிக்குதுன்னா அதனுடைய குணம் என்னென்ன இருக்கும்? இப்ப லக்னம் வந்து அஸ்வினி 1ல இருக்கு. எல்லாரும் கவனிக்கிறீங்களா?
கவனிக்கிறேன்.
கவனிக்கிறோங்க ஐயா.
லக்னம் அஸ்வினி 1ல இருக்கு. சொல்லுங்க காந்திமதியே சொல்லுங்க, என்னென்ன சொல்லலாம்? சும்மா குணங்கள்.
குணங்கள் வந்து ஆட்டோட குணங்கள் எல்லாம் இருக்குங்கய்யா.
ம்
ஒன்று ஒரு சரசரன்னு மேலே ஏறுவாங்க, அப்புறம் அங்கே போய் திணறுவாங்க, அப்புறம் அது மாதிரி பண்புகள்.
ம் சரி. கிரகங்கள்னா என்னென்ன கிரகங்களுடைய குணமெல்லாம் இருக்கும்?
செவ்வாய்,
செவ்வாய், அப்புறம்
சூரியன்.
சூரியன் அங்க எப்படி வருவார்?
சூரியன் உச்ச வீடு.
சூரியன் உச்சம், அதுக்காக அங்க சூரியன் எடுக்க முடியாது. சூரியன் அங்க இருந்தா வேணா எடுத்துக்கலாம்.
சரிங்க.
அது இல்லாமல் யோசிங்க, என்ன நட்சத்திரத்துல இருக்குது?
கேது.
இப்ப கேதுனுடைய குணம் வருமா?
வருங்கய்யா.
அஸ்வினி நட்சத்திரத்துக்கு, இதுக்குதான் நட்சத்திரம் பாடம் நடத்தணும் அப்படின்னு நான் சொன்னது. அஸ்வினி நட்சத்திரத்திற்கு அஸ்வினி குமாரர்கள், அஸ்வினி குமாரர்கள் அதனுடைய அதிதேவதை. அஸ்வினி குமாரர்களுடைய கதை நமக்கு தெரியணும். சாம்பிளுக்காக அப்ப நான் அஸ்வினி நட்சத்திரம் நடத்தினா எப்படி நடத்துவேங்கிறத இங்க சொல்லிடுறேன். அதை வச்சு பலன் எடுக்கலாம். சரி, அப்புறம் ஞாபகப்படுத்துங்க, அப்புறம் சொல்றேன். நான் இப்ப வந்ததுக்கு வந்துருவோம். அப்ப செவ்வாய் பண்பு, கேதுவின் பண்பு, அப்புறம் நெருப்பின் குணம், சரம் என்றால் வளருதல்.
வளர்
அங்க எது இருந்தாலும் அது ஒரு வளர்ச்சியாகவே இருக்கும், முன்னேற்றமாக இருக்கும், அவசரமாக இருக்கும், அப்படி எடுத்துக்கலாம். முதல் பாதம் அப்படிங்கிறதுனால நவாம்சம் எங்க விழும் சொல்லுங்க பார்க்கலாம்.
அவசரத்தை
ஏன்னா கேதுவின் நட்சத்திரத்துக்கு 3 மண்டலம் சொல்லி இருந்தோம்.
மேஷ மண்டலத்துல தான் ஐயா.
மேச மண்டலத்துல 4 வீடு இருக்கு. எந்த வீட்டுல நவாம்சம் விழும்?
முதல்
ஒன்னாம் பாதம்னா மேஷத்திலேயே விழும்.
மேஷத்திலேயே தாங்க ஐயா. முதல் பாதம்
மேஷத்திலேயே விழும். இப்ப ரெண்டாம் பாதத்துல இருந்தா என்ன பண்ணுவீங்க?
ரிஷபத்துல எழுதணுங்க ஐயா.
ரிஷபத்துல இருந்தனா எந்த கிரகத்தை சேர்த்திக்கணும்? ரிஷபத்துக்கு அதிபதி யாரு?
சந்திரன், சாரி சுக்கிரன்.
ரிஷபத்து
சுக்கிரன் சுக்கிரன்.
முன்னாடியே ஒரு நாள் சந்திரன் சொன்னீங்கன்னு நினைக்கிறேன். சரி, வாழ்க வளமுடன். சுக்கிரன். அப்போ இதே லக்னம் ரெண்டாம் பாதத்துல விழுந்தா மேஷ லக்னமே தான். அஸ்வினி ரெண்டாம் பாதமா இருந்தா சுக்கிரனுடைய குணமும் வந்துரும். இதெல்லாம் உயர்நிலை. நீங்க சாதாரணமா அடிப்படையில சொல்ல மாட்டாங்க. நாங்க உயர்நிலை படிச்ச இடத்துலயுமே எங்களுக்கு அதெல்லாம் சொல்லல. இப்ப ஒன்னாம் பாதத்துக்கு ரெண்டாம் பாதத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா இதுதான் வித்தியாசம். நம்ம அவரு அஸ்வினி நட்சத்திரம், ரெண்டு பேருமே அஸ்வினி நட்சத்திரம். அப்ப சுக்கிரன்
4 பாதத்துக்கும் வித்தியாசம் வரும் இல்லைங்கய்யா? கொஞ்சம் கொஞ்சம் அந்த அந்த அந்த
இப்ப ரெண்டு சொல்லிட்டா இதுக்கு மேல நீங்க புரிஞ்சுக்கணும். அதுதான் உங்களுடைய, அதுதான் உண்மையானது. நானே வந்து இப்படி இது இப்படி அப்படின்னு சொன்னா நீங்க மனப்பாடம் பண்ணுவீங்க. இப்ப மூணாம் பாதத்துல இருக்கு, சொல்லுங்க பார்க்கலாம். என்னென்ன கிரகங்களை சம்பந்தப்படுத்தி பலன் சொல்லலாம்? மூணாம் பாதம் அஸ்வினி மூணாம் பாதத்துல லக்னம் இருக்கு.
மிதுன ராசியில பண்ணணுங்க ஐயா. மிதுனத்துல. அப்ப மிதுனம், மிதுன், கேது, புதன்,
என்னென்ன கிரகம் சம்பந்தப்படுத்தணும் அது சொல்லுங்க. செவ்வாயை விட்டுட்டீங்களா? முக்கியமான ஆள் அவரு தானே.
செவ்வாய். ஆமாங்க ஐயா.
செவ்வாய்,
செவ்வாய், புதன், கேது.
கேது, புதன் வரிசையா வரணும். செவ்வாய் ஒண்ணு, நட்சத்திரம் கேது. அப்ப செவ்வாய் வரணும், கேது வரணும், அப்புறம்தான் புதன் வரணும். ஏன்னா அந்த 4 பாதத்துக்கும் கேது பொறுப்பு, ஒரு பாதத்துக்கு மட்டும்தான் புதன் பொறுப்பு. அப்ப யாரை கடைசியா கொண்டு வரணும்? புதனை கடைசியா கொண்டு வரணும்.
ஐயா
அடுத்து அதுல நட்சத்திரங்கள் இருக்கு, இனிமேல் நீங்க எடுத்துருவீங்க இல்லையா?
எடுத்துருவாங்க.
சரி, இப்ப 11 டிகிரியில லக்னம் விழுந்திருக்கு. இப்படி வருவோம். அடுத்த ட்ரைனிங் இது. இப்ப யாரு சொல்லலாம்? பாலு சார் புரியுமா உங்களுக்கு? லக்னம் மேஷத்துல 11 டிகிரியில இருக்கு. அப்ப அது என்ன எந்த நட்சத்திரம், என்ன பாதம்?
ஆ.
11 இல்ல, 11 இல்ல, 14 டிகிரி.
ரெண்டாம் பாதம் வருங்களா?
என்னங்கய்யா?
ரெண்டாம் பாதம் வருங்களா?
பாதம்
14 டிகிரி.
7 ஒரு இதுக்கு 7ங்க.
13 டிகிரி 20 மினிட் என்பது ஒரு நட்சத்திரம்.
ஓ,
13 டிகிரி
20 கலை.
20 கலை என்பது ஒரு நட்சத்திரம். அப்ப 13:20 வரையிலும் தான் என்ன நட்சத்திரம் இருக்கும்?
அஸ்வினி.
அஸ்வினி இருக்கும்.
அப்போ 14 டிகிரி அப்படின்னா என்ன நட்சத்திரம் வந்துரும்?
பரணி.
பரணி.
பரணி. எத்தனாம் பாதம்?
ஒண்ணாம் பாதம் ஐயா.
ஆமா.
1ஆம் பாதம். ஏன்னா அங்கிட்டு 3 டிகிரி 20 கலை இருந்தா அது வரையில 1ஆம் பாதம்.
சரி.
இது 1 டிகிரிக்குள்ள இருக்கு, அதனால 1ஆம் பாதம். அப்போ இப்ப இவருக்கு என்னென்ன கிரகங்கள் சம்பந்தப்படுத்தி பலன் சொல்லலாம்? மேஷ ராசி பரணி 1ஆம் பாதம் என்னென்ன சொல்லலாம்? மேஷம்,
செவ்வாய், சுக்கிரன், சூரியன் சார்.
செவ்வாய், சுக்கிரன்,
செவ்வாய்,
சுக்கிரன், சூரியன்.
சுக்கிரன், சுக்கிரன்,
சூரியன் சார்.
சூரியன். சுக்கிரன் வந்து சிம்ம மண்டலத்துல வந்துருவார்.
சூரியன்,
திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளின்னு நவாம்சம் போட்டோம்.
சூரியன், சூரியன்.
1ஆம் பாதம்ங்கிறப்ப சிம்மத்துல வரும். அப்ப சிம்மத்தினுடைய குணம் சூரியனுடைய குணத்தையும் சேர்த்திக்கலாம். புரியுதுங்களா ஐயா? பாலையா,
ஆ, புரியுதுங்க.
வாழ்க வளமுடன்.
முழுசா படிக்கணுங்கய்யா. என்ன?
இல்ல அதுங்க உங்களுக்கு ஞாபகப்படுத்ததான்.
ஆ, சரிங்க.
அதாவது ஒரு கேள்வியா கேட்டு உங்களை செய்ய வைக்கும் பொழுது உங்க மூளை வந்து யோசிக்க ஆரம்பிக்கும்.
ஆ, சரிங்க.
அப்ப வந்து புரியும். அதுக்காக தான் ஒவ்வொருத்தரையா பேரை சொல்லி அவங்கள்ட்ட கேட்கறது. என்ன அப்பதான் நம்ம என்ன பண்ணுவோம்னா, நானா இருந்தாலும் நம்மளை கேள்வி கேட்கும் போதுதான் நம்ம அதை ரொம்ப கான்சன்ட்ரேட்டடா கவனிப்போம். பொதுவாக வகுப்புல நடத்தும் போது இப்ப நான் 60, சில பள்ளிகள்ல 100 மாணவர்களுக்கு கூட பாடம் நடத்தியிருக்கேன். நடத்தும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க பாட்டுல எல்லாருமே கவனிக்கிற மாதிரி இருக்கும்.
ம். இருக்கும்.
ஏன்னா தொடர்ந்து கவனிக்கிறப்ப பிரெயின் டயர்ட் ஆயிடும். அதுக்கு தான் நான்லாம் நடத்தினேன்னா ஜோக் சொல்லாம நடத்த மாட்டேன். போனோடனே ஒரு ஜோக்கு, கொஞ்சம் அப்படி பாடி லாங்குவேஜ் அதெல்லாம் பண்ணுவோம். பட் எல்லா ஆசிரியர்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒரு பிரெயின் வந்து கண்டினியூஸா கொஞ்ச நேரம் தான் கவனிக்கும். அது இல்லாம தெரியாத விஷயத்த வந்து என்ன பண்ணும்னா, கவனிக்கிற மாதிரி நடிச்சு நம்மளையவே ஏமாத்திரும். அதுக்கு கேள்வி கேட்டு நம்மளையே கேள்வி கேட்டு பண்ணிக்கணும். சரி, இப்போ டிகிரி இருந்தா எப்படி அந்த நட்சத்திரம் நவாம்சம் கண்டுபிடிக்கலாம்னு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா? அடிப்படை வகுப்புலயே நம்ம என்ன சொல்லிட்டோம், ஒரு ராசியில இத்தனை டிகிரியில லக்னமோ கிரகமோ இருந்தால் அதுக்கு நட்சத்திரம் எப்படி கண்டுபிடிக்கணும், நவாம்சம் எப்படி கண்டுபிடிக்கணும்ன்ற வரையிலும் சொல்லிட்டோம்.
இப்ப முதல்ல என்ன தெரியணும், ஒவ்வொரு ராசியிலும் என்னென்ன நட்சத்திரம் இருக்குன்னு திரும்ப ஒரு தடவை நீங்க மனசுல கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு எந்த டிகிரியில இருந்து எந்த டிகிரி வரையிலும் அது அடிக்கடி சொல்லி பார்க்கும்போது தான் உங்களுக்கு வரும். ஒரு நட்சத்திரம் என்பது 13 பாகை 20 கலை. அதுல ஒரு பாதம் என்பது 3 பாகை 20 கலை. இந்த 20 ரெண்டுக்குமே வர்றதுனால கன்ஃபியூஸ் ஆகும், ஐயாவே குழம்பிட்டாருன்ற மாதிரி 13 20 எது அப்படின்னு குழம்பும். வகுப்புல மேடம் ஞாபகப்படுத்தினாங்க ஒரு விஷயம், அதாவது முத்துப்பாண்டி மேடம் என்ன சொன்னாங்க, 3 பாதம் வந்து 10 டிகிரின்னு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா 3 20 3 20 3 20ன்னு கூட்டினீங்கன்னா 3 பாதம் சேர்ந்ததுன்னா 10 டிகிரி ஆயிடும். அப்ப 10 டிகிரி அப்படின்னா அந்த ராசியில 3 பாதம் முடிஞ்சிருச்சு. இப்படியும் யோசிச்சா உங்களுக்கு மனசுல ஈஸியா வரும். இதுதாங்க உயர்நிலை வகுப்பு. உயர்நிலை வகுப்புனா நீங்க இப்ப பாருங்க, நம்ம டிகிரி மட்டும் சொல்லிட்டோம்னா நட்சத்திரம் நீங்களே கண்டுபிடிக்கலாம், எந்த நவாம்சத்துல இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். அப்ப அந்த நவாம்சநாதன் யாரு என்னமோ சொல்லிடுறேனே, அவர் எத்தனாம் அதிபதி. இதை ப்ரொஃபஷனல் அஸ்ட்ராலஜருக்கு உரிய இதை எல்லாத்தையும் சொல்லிட்டேன் உங்களுக்கு அதையும் சொல்லிட்டேன். திரும்ப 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 இதை பார்த்தீங்கன்னா வீடியோ பார்க்கறது, நட்சத்திரங்கள் எந்தெந்த ராசியில என்ன நட்சத்திரங்கள் பாதங்கள் இருக்கு அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லணும். அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு அதை அப்படியே கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தீங்கன்னா பலன் எடுக்கிறது கஷ்டமே இல்லை.